பாஜக கைவிடுதோ விடலையோ, ops பாஜக மீது இருக்கிற விசுவாசத்தை கைவிட மாட்டார். அதே நிலைக்கு இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் வந்துட்டார். இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, அவருக்கு annamalai தான் போட்டியாளர், எதிரி இல்லை, ஒரு போட்டியாளர்.
எடப்பாடிக்கு
அதாவது மேற்கு மாவட்டங்களில் அந்த சாதிய அரசியலை முன் எடுக்கிற பொழுது அந்த சாதிய அரசியலில் annamalai எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு போட்டியாளர். நயினார் நாகேந்திரனுக்கு சாதிய அரசியலில் ops Dinakaran ஒரு போட்டியாளர்கள். இவங்களது ஒரு ஒரு உயர்வான சிந்தனை பாருங்களேன். தமிழ்நாட்டை வளமாக்குவது, நலமாக்குவது, சாதி சமுதாயமற்ற தமிழகத்தை உருவாக்குவது என்கிற அந்த திராவிட கட்சியை வழிநடத்துகிறவர்களது பார்வைகள், அவர்களது நடவடிக்கைகள், இதை ஒட்டி,
இப்போ சமுதாயத்துக்குள்ள வாக்குகளை பிரிக்கிறதுல தான் சண்டை நடக்குது இப்போ.
ஆமா, அதாவது தினகரனும் ops ஒரு பக்கம், nainar nagendran ஒரு பக்கம், அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தின் பிரதிநிதி நானா நீயா.